ஒரு திரும்பி பார்த்து ஒரு லேசாக எச்சம் முழுங்கிறதுல ஒரு காதல் செத்து போச்சுண்ணா அப்படின்னேன். எதை சொல்கிற அப்படின்னாரு. தேவர் மகன்லண்ணா, நீங்கள் ரேவதியை வந்து கல்யாணம் பண்ணி என்ன கட்டிக்கிறியான்னு கேட்குறதுக்கு முன்னாடி இப்படி திரும்பி பார்த்து அப்படி எச்சம் முழுங்குவீங்கண்ணா, அதில் அவங்க ஏற்கனவே உங்களுக்கு இருந்த காதல் போச்சு, இவங்களை கல்யாணம் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை அப்படிங்கிற ஒரு இது. ஏய், நீ இதெல்லாம் Note பண்ணுவியா அப்படின்னு. நான் பார்ப்பேண்ணா, நான் பார்த்து கற்றுக்கிறேண்ணா, அதெல்லாம் ஒரு பெரிய இது. அதே மாதிரி ரஜினி அண்ணாக்கிட்டையும் சொன்னேன். பாட்ஷா படத்தில் வந்து தம்பியை போய் அப்படி குனிஞ்சு தூக்குறதுக்கு போவார். இப்போ பின்னாடி பிளக்னு ஒருத்தர் கத்தியை விரித்தோடனே அப்படிம்பார், திரும்புவார். அப் நான் சொன்னேன், அண்ணா இதெல்லாம் வேண்டான்னு தன்னடா விட்டுட்டு நான் இங்கே வந்து ஆட்டோ ஓட்டி பொழைச்சிட்டு இருக்கேன், ஏன்டா என்னை மறுபடியும் இழுக்கிறீங்கன்ற ஒரு ரியாக்ஷன். அது அப்படியே பாஸ்கர், நான் வந்து ஒரு சலிப்பாக ஒரு ரியாக்ஷன், நீங்கள் என்ன ரியாக்ஷன் நீங்கள் அந்த இடத்துல கொடுத்துருந்தாலும் இதான் கொடுக்க முடியும், இந்த ரியாக்ஷன் தான், அந்த ரியாக்ஷனுக்கு இதான்னு அர்த்தம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து அப்படின்னு நான் அப்புறம் கன்னத்தை பிடிச்சி கிள்ளினார்.
<laughs>